சில பேர் வாழ்க்கையில் தவம் இருந்து வரம் வாங்குவாங்க, சில பேர் தவம் இருந்து சாபத்தை வாங்கிடுவாங்க. இந்த தவம் இருந்து வரம் வாங்குறது எப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல 100ல் ஒரு 25% காலத்தை பயிர் செய்கின்ற மாதிரி காலகாலத்துக்கு அந்தந்த நேரத்தில் படிப்பாகட்டும், வேலையாகட்டும், திருமணமாகட்டும், குழந்தை பேராகட்டும், இதெல்லாம் வந்து காலத்தே நடக்கும். இது ஒரு 25% ஜாதகருக்கு தான் இந்த மாதிரி நடக்கும். இது அவங்க அப்பா அம்மா செய்த புண்ணியங்கள், அவங்க செய்த பரிகாரங்கள், இது மூலயமா இந்த ஜாதகரை தொந்தரவு பண்ணாமல் இவங்களுக்கு எல்லாமே காலத்தே நடந்துடும். பாக்கி ஒரு 25 பேருக்கு பார்த்திங்கன்னா, 25% பேருக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் இழுத்து தான் கல்யாணம் ஆகும். இதனுடைய காரகம் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, அப்பா அம்மா செய்த பாவ புண்ணியங்களை பொறுத்து அவங்க கர்மா கழிக்கப்படாமல் இருக்கும். அதனால் இவங்களுக்கு கொஞ்சம் இழுபறியாகி ஒரு 50, ஒரு 25% பேருக்கு நடக்கும். அடுத்தது பாக்கி இருக்கிற இந்த 50% பேரில் ஒரு 25% பேருக்கு பார்த்திங்கன்னா தவம் இருப்பாங்க. தவம் இருக்கிறது அப்படின்னா காட்டில் போய் தவம் இருக்கிறது இல்லை. அதாவது பொண்ணு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. பொண்ணு பார்த்து 35 வயசு வரைக்கும் கல்யாணம், 35 வருஷம் வயசு வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க. அதுதான் தவம் இருக்கிறது அப்படிங்கிறது. தவம் இருக்கிறாங்கன்னு வச்சுங்க, ஒரு பொண்ணு பார்த்து பார்த்து ஏதாச்சும் ஒரு நல்ல பொண்ணாக அமையட்டும் அமையட்டும்னு காலங்கள் தள்ளி போயிட்டே இருக்கும். பொண்ணுக்கும் அது மாதிரி காலங்கள் தள்ளி போயிட்டே இருக்கும். இப்போ ரெண்டு பேருக்கும் சேமான ஒரு கால நேரம் வரும்போது ஒரு ஏஜில் கல்யாணம் பண்ணுறாங்கன்னு வச்சுங்க, அவங்க ரெண்டு பேருமே தவம் இருந்திருப்பாங்க. தவம்னா நல்ல மனைவியாக அமையணும் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. மாப்பிள்ளை பையன் அப்படின்னு நினச்சிருப்பான், பொண்ணு அப்படின்னு நினச்சிருக்கும். நமக்கு காலம் போயிட்டே இருக்கு, நல்ல போக போக நமக்கு நல்ல மாப்பிள்ளையாக கிடைக்கணும் அப்படின்னு அவங்க வேணுன கோவில் குளத்துக்கெல்லாம் போய் அவங்க சில பரிகாரங்கள் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி அவங்க தவம் இருந்து இந்த திருமணம் வரம் வாங்கும்போது ஒரு 25% பேருக்கு கணவன் மனைவி ஒரு அந்யோன்யமான கணவன் மனைவி அமைஞ்சிரும். அதாவது ஜாதக கட்டம் எப்படி இருந்தாலும், ஜாதக கட்டத்தில் கிரகங்கள் தாறுமாறாக இருந்தால் கூட கனவி சொல், கனவியோட பேச்சை கேட்குற, சாரி, மனைவியோட பேச்சை கேட்குற கணவன் அமைஞ்சிருவாங்க. கணவனோட மனசை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிற மனைவி அமைவாங்க. இது ஒரு 25% பேருக்கு. இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து போவாங்க. வாழ்க்கையில் இவங்களுக்கு பெருசாக ஒன்றும் சாதிக்க முடியலைனாலும் இவங்களோட நிம்மதி கெடாமல் வாழ்க்கை போயிட்டுருக்கும். அதே போல் குழந்தை பேர் தாமதம் ஆச்சுன்னா அதுக்கான பரிகாரங்கள் இருப்பாங்க. கொஞ்சம் நாள் பட 4 வருஷம் 5 வருஷம் வெயிட் பண்ணுவாங்க. கோயில் குளம்லாம் போகிறது தான் தவம் இருக்கிறது அப்படின்றது அர்த்தம். இது மாதிரி சில நேரத்தில் விரதம் இருந்து கோவில் குளமாக அலைஞ்சி ஒரு குழந்தை பெற்றாக்கா அந்த குழந்தைங்க இவங்களோட மனசை அறிஞ்சு நல்லபடியாக நடக்கும், நல்ல வளர்ச்சி அடையும், ஒரு புகழின் உச்சிக்கு போகும். இதுதான் தவம் இருந்து வரம் வாங்குறது. பாக்கி 25% ஜாதக அமைப்பை பார்த்திங்கன்னா ரெண்டு பேருமே வெயிட் பண்ணுவாங்க, வெயிட் பண்ணுவாங்க, வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பொண்ணுக்கு மாப்பிள்ளையும் மாப்பிள்ளைக்கு பொண்ணும் வெயிட் பண்ணி பார்த்து திருமணம் நடக்கும். திருமணம் நடந்தோன்னே ஏன்டா கல்யாணம் ஆச்சு அப்படின்ற மாதிரி இருக்கும். பொண்ணே மாப்பிள்ளைக்கு எதிரியாக இருப்பான், மாப்பிள்ளை பொண்ணுக்கு எதிரியாக இருப்பாள். இந்த மாதிரி ரெண்டு பேரும் ஒன்றுக்கு ஒன்று வேதையாக, இவங்க ஒரு சொல் அடித்தா அவங்க ஒரு சொல்லால் அடிப்பாங்க, இவங்க ஒரு கல்லால் அடித்தா அவங்க ஒரு கல்லால் அடிப்பாங்க. இப்படி மாற்றி மாற்றி போராட்டமான வாழ்க்கையாக இருக்கும். இது எதுக்கு இவ்வளோ தூரம் தவம் இருந்து அவங்க வாங்குகிற வரம் பார்த்திங்கன்னா சாபமாக இருக்கும். சாபத்தை வாங்கி வச்சுருப்பாங்க மனைவின்ற பேரில். அதாவது ரொம்ப நாள் கல்யாணம் பண்ணாமல் இருந்து 35 வயசுக்கு மேலே கல்யாணம் பண்ணால் கூட அது ஒரு சாபத்தை தான் வாங்கி வச்சுருப்பாங்க. அதே மாதிரி பொண்ணும் இந்த வரனை வந்து சாபமாக தான் தெரியும். என்ன காரணம், ரெண்டு பேருக்குமே ஒத்து போகாது. ஏதோ கல்யாணம் பண்ணிட்டாங்க, மாப்பிள்ளை கிடைக்கல, பொண்ணு கிடைக்கல, சரி வந்த வரைக்கும் கல்யாணம் பண்ணிப்போம் அப்படின்ட்டு கல்யாணத்தை முடித்த பிறகு பார்த்திங்கன்னா தினம் தினம் போராட்டமாக இருக்கும். ஒரே வீட்டில் ரெண்டு ரெண்டு பிரிவாக செயல்படுவாங்க. இவங்களோட முன்னேற்றத்தெல்லாம் இவங்களே தான் தடை போடுவாங்க. இவங்க ஒத்துமையாக இருந்தால் கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேறலாம். ஆனால் பார்த்திங்கன்னா புருஷனை மனைவி முன்னேற விட மாட்டாள், மனைவியை புருஷன் முன்னேற விட மாட்டான். இப்படியே எலியும் பூனையுமா வீட்டுக்குள்ளே இருக்கும்போது எப்படி வாழ்க்கையில் முன்னேற முடியும்? இவங்க வாழ்க்கை பார்த்திங்கன்னா தினமும் அப்புறம் போராட்டமாகவே தான் இருக்கும். இது ஒரு மாதிரியான சாபத்தை வாங்கிடுவாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இவங்களுக்கு குழந்தை பேரில் லேட்டானால் கூட அதுக்கு சில தவம் இருப்பாங்க. விரதம் இருந்து கோயிலுக்குள்ளெலாம் போய் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணி குழந்தை பெற்றோன்னே அந்த குழந்தை பார்த்திங்கன்னா இந்த அப்பா அம்மாவுக்கு அடங்காத பிள்ளையாக இருக்கும். ஏன்டா இந்த பிள்ளையை பெற்றோம், ஏன் இந்த பிள்ளையை பெக்கிறதுக்கு தான் நம்ம இவ்வளோ வரம் இருந்தோம், தவம் இருந்தோமா அப்படின்ற மாதிரிலாம் எண்ணம் தோணும். அந்த மாதிரி பிள்ளைங்களோட சேட்டை ரொம்ப வல்கராக இருக்கும். பிள்ளைங்க படிப்புலேயும் மந்தமாக இருக்கும், பள்ளிக்கூடத்துலேயும் கெட்ட பேரை வாங்கி கொடுக்கும், தெருவுக்குள்ளேயும் சண்டை சச்சரவு உண்டு பண்ணும். இந்த குழந்தை பெற்றதுக்கு பெக்காமலே இருக்கலாம் அப்படின்ற ஒரு ஏக்கத்தையும் எண்ணத்தையும் கணவன் மனைவிக்கு ஏற்படுத்தி கொடுத்துரும். இந்த குழந்தைங்களாலேயும் டெய்லி போராட்டமாக இருக்கும். அப்பா அம்மாக்குள்ளே சண்டை, பிள்ளைங்களோட போராட்டம், பிள்ளைங்க சொல் பேச்சு கேட்காம இருக்கிறது, இப்படி பல போராட்டங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். இதுதான் தவம் இருந்து சாபத்தை வாங்குறது. அப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, வந்த வரைக்கும் லாபம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி கொஞ்சம் இவ்வளோ நாள் பொறுத்தவங்க சரியான ஜாதக அமைப்பை சேர்க்கறதுக்கு முன்னாடியே சரி வந்தது வந்துடுச்சு, இதுக்கு மேலே நம்மளால் பொறுக்க முடியாது, இந்த பையனை கட்டு இந்த பொண்ணுக்கு, இந்த பொண்ணுக்கு இந்த பையனை கட்டு, இந்த பையனை இந்த பொண்ணு கட்டு அப்படின்னு தடாலடியாக முடிவெடுக்கிறதுனால வர்ற கோளாறு தான் இத்தனையும். திருமண பந்தத்தில் கண்டிப்பாக வசிய பொருத்தம் பார்க்கணும், வேதை பொருத்தம் பார்க்கணும். வேதை பொருத்தம் அப்படிங்கிறது மனதையும் உடலையும் வேதனை அடைய செய்யக்கூடியது. இந்த பொருத்தம் இல்லைன்னா தினம் தினம் அவங்கக்குள்ளே சண்டை சச்சரவு வந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த குடும்பத்தில் பார்த்திங்கன்னா கணவன் ஒரு பக்கம், மனைவி ஒரு பக்கம், பிள்ளைங்க ஒரு பக்கம், இப்படி மூன்று பேரும் தனித்தனியாக தான் வாழ்க்கையை ஓட்டுற மாதிரி இருக்கும். இவங்க மூணு பேரும் வாழ்க்கையில் ஒற்றுமையாக ஒரு நாள் ஒரு இடத்துல இருக்கிறது ரொம்ப அரிதான விஷயமாக தான் இருக்கும். அதுவும் பிள்ளைங்க இன்னும் வளர வளர கடுமையான தோஷத்தை சந்திக்க வேண்டியதாக இருக்கும்.
வீட்டில் நிம்மதி என்பதே இருக்காது. எவ்வளோ வந்தாலும் ஒரு செகண்டில் காலியாயிரும், அதாவது தொடச்சிட்டு போயிடும். என்ன காரணம் அப்படின்னா தரித்திரியம் அங்கே தாண்டவம் ஆடுது அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உங்கள் வீட்லேயோ உங்களுக்கு தெரிஞ்சவங்க இடத்துலையோ நடந்துச்சுன்னா, பெண்கள் ஜாதகத்தில் ரொம்ப தோஷமான சூழ்நிலையாக இருந்தால் அவங்க ஒரு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செவ்வாய் ஹோரையில் துவரம் பருப்பை வறுத்து பொடி செய்து அதில் கொஞ்சோண்டு நாட்டு வெல்லத்தை அல்லது நாட்டு சர்க்கரையை கலந்து உங்கள் குலதெய்வ கோயிலில் செவுரு ஓரமாக நாலா பக்கமும் தூவி விட்டுருங்க. குலதெய்வத்துக்கு பாலும் தேனும் வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ணி அந்த அபிஷேகத்தை வாங்கி உள்ளுக்கு சாப்பிடுங்க. உங்கள் குடும்பத்தில் எல்லாருக்கும் கொடுங்க. ஆண்கள் ஜாதகத்தில் இந்த மாதிரி ரொம்ப தொந்தரவாக இருந்துச்சு அப்படின்னா அவங்க ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வளர்பிறை வெள்ளியாக இருக்கணும், வளர்பிறை செவ்வாயாக இருக்கணும் இந்த பரிகாரத்துக்கு. இந்த மாதிரி ஆண்கள் ஜாதகத்தில் இந்த தொந்தரவு இருந்துச்சுன்னா வளர்பிறை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வெள்ளி ஓரையில் சுக்கிர ஓரையில் வெள்ளை மொச்சையை வாங்கி அதை நல்லா வறுத்து நெய்யில் வறுக்கணும். அதை வறுத்து அதை பொடி பண்ணி அதனுடன் கொஞ்சம் தேன் கலந்து உங்கள் குலதெய்வம் கோயிலில் சுற்றிலும் போடுங்க. அதை எறும்பு சாப்பிட சாப்பிட உங்களோட தோஷங்கள் மட்டுப்படும். ஒரு ஜோடி புறாவை வாங்கி குலதெய்வம் கோயிலுக்கு முன்னாடி பறக்க விடுங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்கள் தோஷமெல்லாம் மட்டுப்பட்டு உங்கள் வீட்டில் மகிழ்ச்சி பொங்குறத நீங்கள் உணரலாம். இந்த மாதிரி பதிவு உங்களுக்கு இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அடுத்தது ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்னும் ரொம்ப பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் சிவசூர்யா செந்தில்குமார், கோவில் மாநகரம் கும்பகோணத்துலேருந்து.